எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். வாஸ்து அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்மளுடைய திருப்பதி ரெட்டி அவர்கள் தான். ஏன்னா வாஸ்து உலகிற்கு நிறைய விஷயங்களை கொடுத்து சென்ற ஒரு மாபெரும் அற்புத பிறவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம எல்லாருமே அதுக்கப்புறம் நிறைய வாஸ்து நிபுணர்களை பார்த்துருப்போம். எல்லாருமே வந்து அவருடைய பின்பற்றாளர்கள் தான். அவரிடமிருந்து தான் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்தது இல்லைங்களா? வாஸ்துவில் நமக்கு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு சில நபர்களை நம்ம வந்து அணுகும் பொழுது மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடுகள் எப்படி வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா நார்த் ஈஸ்ட் மூலை வந்து இழுத்து தான் கட்டியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா நார்த் ஈஸ்ட் மூலை வந்து இழுத்தோம் அப்படின்னா, அதாவது ஈசானிய மூலை இல்லைன்னா வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம இழுத்து கட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்வ கடாட்சியம் அதிகமாக வரும், ஃபேமஸ் ஆகும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லப்பட்டது. அதனால நம்ம எல்லாருமே அதை தான் வந்து பண்ணியிருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து ஜோதிடத்தில் நிறைய நாளாக ட்ராவல் பண்ணுறேன். எனக்கு பெருசாக வாஸ்து இதன் மேலே வந்து ஒரு பிடிப்பு ஏற்படலை. ஏன் ஏற்படலை அப்படின்னா நான் சந்தித்த நபர்கள் அப்படி. வாஸ்து அப்படிங்கிற பேரில் இதை உடைங்க, இதை இடிங்க, இதை இப்படி மாற்றுங்க, இந்த இது இப்படி வச்சா இது மாறும். நான் யோசிச்சிருக்கேன் எப்படி இது வந்து நம்மளை மாற்றும், எப்படி நம்மளை சுற்றி இருக்க ஒரு ஜடப்பொருள் எப்படி நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்லாம் வந்து நான் யோசிச்சு அது உண்டு. அதே மாதிரி ஒரு சில மாற்றல் மா மாற்றங்களையும் பண்ணதும் உண்டு. ஆனால் இது எதுவுமே எனக்கு வந்து வாழ்க்கையில் சரியாக வரலை. ஏன்னா வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை பண்ணோம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது ரிசல்ட்டுங்கிறது வந்து இருக்கணும் இல்லையா? ரிசல்ட் இருந்தால் தான் வந்து it's something we have to consider. அந்த மாதிரி எனக்கு வரல. அதனால நான் பெருசாக வாஸ்து மேலே அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டே விட்டுட்டேன். பட் வாஸ்துவுடைய அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் எனக்கு வந்து தெரிஞ்சிருந்தது. அதாவது என்னென்ன ராசி மண்டலங்கள் என்னென்ன மூலையை வந்து ஆளுமை செய்யும், ஒரு ஒரு மூளைக்கும் என்னென்ன கிரகங்கள் வரும், இது என்ன தன்மை வருது, என்ன மாதிரி பஞ்சபூதங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து அடிப்படையாக நம்ம ஜோதிடத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலே அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கும் தெரியும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கையில் ஒரு டைம் நான் வந்து என் ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கேன். அதாவது என்னோட சேர்ந்து ஆஸ்ட்ராலஜியில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஃப்ரெண்டு. அவர்கிட்ட நான் பேசும்பொழுது நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வாஸ்து அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, பெருசாக செட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல, அதில் வந்து ஏதாச்சும் ஒரு உண்மையாலே ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதை வந்து நான் உண்மையாக லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து அவர்கிட்ட சொல்லும்பொழுது அவர் வந்து ஒரு பேரை சொல்கிறாரு. என்ன பேர் அப்படின்னா டாக்டர் ரவி ரமணா அப்படின்ற ஒரு நபரை வந்து அவர் சொல்கிறாரு. இவர் ரொம்ப நல்லா சொல்கிறாரு, இவரை வந்து நம்ம பிடிச்சோம் அப்படின்னா இந்த விஷயத்த நீட்டாக நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்கிறாரு. சரி, நானும் போயிட்டு அவரோட வீடியோஸை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறேன். பார்க்கும்பொழுது நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை வந்து ரொம்ப ஒரு யோ சிந்திக்க வைத்தது. அதாவது ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் மேலே அதை ஒரு சிந்தனை ஓட்டத்தில் என்னை வந்து ஆள வைத்த ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதில் அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எல்லாருமே நீங்கள் வந்து நார்த் ஈஸ்ட்டை வந்து இழுத்து தானே கட்டுறீங்க. நார்த் ஈஸ்ட்டை நீங்கள் இழுத்து கட்டும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நார்த் வெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு மூலை வந்து உங்களுக்கு குறுகிரும் இல்லை, அப்போ வடமேற்கு மூலை சார்ந்த விஷயங்கள்ங்கிறது வந்து உங்களுக்கு தடை பெறும்ல அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சார். அது வந்து ரொம்ப லாஜிக்கலாக ரொம்ப ரேஷ்னலான ஒரு விஷயம். இப்போ வந்து ஸ்கொயர் இல்லை ரெக்டாங்கிள் இது எந்த ஒரு ஃபார்மேட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு எட்ஜை மட்டும் நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்னா அதற்கான அட்ஜச அட்ஜசண்டாக இருக்க இன்னொரு எட்ஜு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை காட்டிலும் மட்டம்ங்கிறது வந்து குறையும் இல்லையா? இது வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்த விஷயம் வந்து எனக்கு அவர் மேலே நிறைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்தது. நான் வந்து அவரை வீடியோஸ் நிறைய பார்க்க ஆரம்பிச்சதும் ஜோதிடத்தை வந்து நிறைய ஒட்டி அவர் சொன்னார். அவர் வந்து நிறைய வீடியோஸ்ல வந்து ஜோதிடத்தை தாண்டினது வாஸ்து அப்படின்னு சொல்லுவார். இருந்தாலும் ஜோதிட காரகத்துவம் ரீதியாக தான் அவர் வாஸ்துவை கனெக்ட் பண்ணி, அதாவது ஒரு ஒரு ராசி மண்டலம் என்னென்ன மாதிரியான பாவங்களை வந்து ஆளுது, அதுக்கும் நம்மளோட மனித உடல்ல இருக்கக்கூடிய பாகங்களுக்கும் என்ன சம்பந்தம், அது வந்து எந்தெந்த மூலையில கரெக்டாக நம்ம வீட்டில் வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கு, ஏன் ஏன் இங்கே பிரச்சனை இருந்தால் நமக்கு உடல்ல வந்து இங்கே உபாதைகள் வருது அப்படின்னு அவர் சொ பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அதில் முதல்ல என் வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் செக் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்ம ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்த சில விஷயங்கள் கூட ரொம்ப அப்படியே ஷோர் ஷார்ட்டாக இருந்தது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இவரை நம்ம மீட் பண்ணணும், இதை வந்து நம்ம கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கான வாய்ப்பை தேடிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து அறிமுகப்படுத்தின அதே ஃப்ரெண்டு வந்து எனக்கு இந்த மாதிரி இவங்க இந்த ஒரு கோர்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க, இதை வந்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேம்ப்ளெட் வந்து எனக்கு அனுப்புகிறாரு. உடனே கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுறேன். ஏற்காட்டில் வந்து டூ டேஸ் கிளாஸ் வந்து நடக்குது. நான் வந்து அதில் கலந்துக்கிறேன். அங்கே கலந்துக்கும் பொழுது என்னோட வந்த நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹை ப்ரொஃபைலான நபர்கள். அதாவது மோஸ்ட்லி நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம், ஒரு ஆஸ்ட்ராலஜி வாஸ்து அப்படின்னா அந்த மாதிரி பீப்புள் தானே வருவோம். இல்லை வரும் சிவில் இன்ஜினியர் வருவார், ஏன்னா மேபி அது அவரோட கெரியருக்கு யூஸ் ஆகும். பட் அங்கே வந்த நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாசில்தார், ஒரு சிட்டிங் டிஎஸ்பி, இந்த மாதிரி நிறைய பேர். இன்னும் வந்து நான் பல பேரை சொல்லலாம். இதை இதை தாண்டி இந்து மதம் அப்படின்னு இல்லாமல் மதத்தை சார்ந்து நபர்கள்னு இல்லாமல் மற்ற மதம் சார்ந்த நபர்களும் நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. அது இன்னும் எனக்கு வந்து ஒரு வியப்பை கொடுத்திருந்தது, புரியுதுங்களா? அங்கே போயிட்டு அந்த டூ டேஸ் அவர் பல விஷயங்கள் சொல்லும் பொழுது ஒரு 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 அடிப்படையான விஷயம் தான் வந்து என்ன இன்னும் ரொம்ப என்ன சொல்றது, அதாவது இப்படி இது வந்து இப்படி இருக்குமா அப்படின்ற அளவுக்கு வந்து என்னை ரொம்ப ஆட்டி படைச்ச ஒரு விஷயம். பொதுவாக நம்ம ஒரு ஒரு மூலைகளும் வந்து என்னென்ன ராசி மண்டலம் ஆளுமை செய்யும் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள்ங்கிறது வந்து வாஸ்து உலகத்துல இருக்கு, புரியுதுங்களா? அதுல வந்து எது ஷோர் ஷார்ட்டா இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. ஏன்னா அதற்கான அனுபவம் நம்ம கிட்ட உண்மையே இல்லை. இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா அவர் முப்பது ஆண்டு கால வருடமா வந்து அவர் அதை டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி அழகா எந்தெந்த மூலை என்னென்ன ராசி மண்டலம் வந்து இயக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லி, அது வந்து எப்படி பழங்காலத்துல இந்த இந்த அடிப்படையில தான் வந்து அதை பிரிச்சிருந்தாங்க. பட் அது வந்து நாளடைவுல வந்து அது மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த இது பண்ணி அவர் ஏன்ஷியன்ட் இதெல்லாம் ரெஃபர் பண்ணி ஒரு அதற்கான ஒரு தெளிவு விளக்கத்தை கொடுத்து அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நிறைய கேஸ் ஸ்டடீஸ் மாதிரி சொல்லி இந்தந்த இடத்துல இந்தந்த மாதிரி இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும்பொழுது I was literally shell shocked. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்து அந்த கிளாஸுங்கிறது வந்து இருந்தது. நிறைய விஷயங்கள், அதாவது அடிப்படை அப்படின்னு இருந்தாலும் நமக்கு அடிப்படை தெரிஞ்சிருந்தா தான் அந்த கிளாஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் அதுதான் உண்மை. நீங்கள் அடிப்படை தெரியாமல் போனீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு கெப்பாசிட்டிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அடிப்படை தெரிஞ்சு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியாக என்ன தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஜோதிடத்தை ஒட்டியே அவர் வந்து இந்த வாஸ்துங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் எதை எங்கே கரெக்டாக அப்ளை பண்ணணும், ஜோதிடத்துக்கும் இதுக்கும் என்ன மாதிரியான கரெக்டான சம்மந்தம் இருக்குது, அதுதான் வந்து அவர்கிட்ட ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். அந்த மாதிரி அவர் சொல்லும்பொழுது எல்லா விஷயங்களும் நெத்தி பொட்டில் அடித்தார் போல் அழகாக மேட்ச் ஆச்சு. ஒரு விஷயம் கூட தவறாக வந்து சொல்லவே இல்லை. அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அத்தனை பேருடைய வீட்டு பிளான் ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பிளான் எடுத்துருந்தாங்க. எல்லா பிளானையும் நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கான நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எனக்கு கிடைத்தது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ சொல்ல போகிற விஷயம் தான் வந்து ரொம்ப ஹைலைட்டான விஷயம். என்ன அப்படின்னா, எல்லாமே என் வீடே வாஸ்துப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு ஈகோலே நான் சுற்றிட்டு இருந்தேன்னு கூட சொல்லலாம். புரியுதுங்களா? ஏன்னா என் அம்மாக்கும் வந்து அது வாஸ்துங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க தான் வந்து பார்த்து எல்லாத்தையும் வந்து செதுக்குனது அவங்க தான். ஏன்னா அப்போ வந்து எனக்கு அந்த பக்குவம்ங்கிறது இல்லை வீடு கட்டும்பொழுது, புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு இது கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருந்தது, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு. ஆனால் அவர் போகும்பொழுது நான் வாஸ்து பிளான் எடுத்துகிட்டு போகிறேன், இந்த ஒரு விஷயத்தை பட்டுன்னு ரவுண்ட் பண்ணி இதை நீ மாற்று அப்படின்னார். சரி, இதில் என்ன மாற்றணும் அப்படின்னு நான் கேட்குறேன். கிழக்கில் பாரு, உனக்கு வந்து ஹை சீலிங் வருது, அந்த மாதிரி ஹை சீலிங் வரக்கூடாது. ஹை சீலிங் வந்து வந்தால் இந்த மூ இந்த மூளைகள் வந்து பாரு ஓப்பனில் இருக்கு. அப்போ ஓப்பனில் இருக்கும் பொழுது நீ ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை வந்து நிறைய படிச்சு வச்சிருப்ப, ஆனால் வந்து அது உனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னா அது வந்து அவ்வளோ பயனுள்ளதாக இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொன்னார். உனக்கு நிறைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த தலையை சார்ந்த இந்த வடகிழக்குங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை சீலிங் வந்ததுனால அங்கே சீலிங் இல்லாததுனால அது வந்து ஓப்பன்ல இருக்கு. ஸோ நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணுவேன், ஆனால் நீ அடுத்த கட்டம் போக மாட்ட அப்படிங்கிறது வந்து அவர் சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர், ஆனால் அவர் சொல்கிற பல விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் இருந்தது, புரியுதுங்களா? அதை நான் வந்து மறுக்கல. அப்படி சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் அவர் சொன்னார். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். என்ன சொன்னார் அப்படின்னா, கிழக்கில் வந்து இந்த விண்டோ டிசைன் மாதிரி வச்சிருக்க, ஆனால் வந்து கிழக்கில் ஏன் ஓப்பனே பண்ணலை? கிழக்கு வந்து நீ ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் உன் ஃப்யூச்சருங்கிறது இப்போ உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு, உண்மையாலே நான் பாராட்டுறேன், இருந்தாலும் அந்த அடுத்த ஒரு கட்டம் நீ போகணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னார். புரியுதுங்களா? அதே மாதிரி நான் வந்து விண்டோவை அந்த ஈஸ்டில் மூ ரொம்ப நாளாக மூடி இருந்த ஒரு விண்டோவை வைக்கிறேன். You believe me or not, அந்த நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில் எனக்கு நடந்த சேஞ்சஸ்ங்கிறது வந்து எனக்கு இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பர்சனலாக எனக்கு நல்ல விஷயங்கள் வந்து நடந்தது, புரியுதுங்களா? எல்லாத்தையுமே நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லையா? But really it happened in my life. பல வருடங்கள் கழித்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எனக்கு நடந்தது. அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து மட்டும் ஷேர் பண்ணுறேன். எனக்கு அந்த ஓப்பன் பண்ண கொஞ்ச நாள்ல இருந்தே டெய்லியுமே எனக்கு நிறைய ஃபாரின் கிளைண்ட்ஸுங்கிறவங்க வந்து வர ஆரம்பித்தாங்க. அதுதான் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சேஞ்சாக இருந்தது. எனக்கு அது முன்னாடி ஒரு கிளையன்டைல் பேஸுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இந்த ஒரு தமிழ்நாடு அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், கனடா இந்த மாதிரி நிறைய கிளையன்ட்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. த எனக்கு வந்து ஃபினான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அடுத்த கட்டம் வந்து நான் உண்மையாலே என் வாழ்க்கையில் அந்த சேஞ்சை வந்து நான் பார்த்தேன். கூட இருந்த வீட்டில் இருக்கவங்களும் வந்து அதை பார்த்து உண்மையாலே வியந்து போனாங்க. எனக்கு ஏன் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குறுகிய காலத்தில் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மாபெரும் ரெண்டு சேஞ்ச் என்ன அப்படின்னா, நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள் கொடுத்துட்டு போன என்கேவி சிஸ்டத்தை கற்றுக்கிட்டு இந்த வாஸ்துல வந்து உய ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதரான டாக்டர் ரவி ரமணா அவர்கள் வந்து சந்திச்சு இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு இந்த ரெண்டு தொடர்பும் இருக்கு இல்லைங்களா என் வாழ்க்கையில, அது அது ரெண்டுமே ஆல்மோஸ்ட் பேரலாக நடந்ததுன்னு நம்ம சொல்லலாம். ஒன்னை ஒட்டினார் போல இன்னொன்று. அப்படி நடக்கும் பொழுது அந்த ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் என் லைஃப்ல நடந்த சேஞ்சஸ் வந்து என்னால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ பாசிட்டிவ் சேஞ்சஸ்ங்கிறது வந்து நடந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் இந்த மாதிரி ஈசோடெரிக் சயின்சஸ் மேலே எனக்கு நம்பிக்கைங்கிறது வந்து வந்தது. என்னதான் இருந்தாலும் ஜோதிடத்தில் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, பல விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு கடல், நமக்கு வந்து இது வச்சு கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து நிறைய உள்ளே போய் பார்க்கணும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தசாம்சம் போய் பாரு தொழிலுக்கு அப்படின்வாங்க. ஒரு சிலர் நவாம்சமே பார்க்காத இதை மட்டும் பாரு அப்படின்வாங்க. அதில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். தசாபுக்தின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தசாபுக்தி வந்து உனக்கு சஷ்டாஷ்டகமாக இருந்தால் இப்படி, பாவர்களோட சேர்ந்தா இப்படி, சுபர்கள் பாவ பார்வை இருந்தா இப்படி, லக்ன சுபரா இருந்தா இப்படி, சுபாவ சுபரா இருந்தா இப்படி, சுபாவ சுபரா இருந்தா இப்படி, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. தசாநாதனுக்கும் புக்திநாதனுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு சம்பந்தம் இருக்கணும், நிறைய இருக்குது, புரியுதுங்களா? அதெல்லாம் பொதுவான விதிகள், யாருனாலுமே வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம லேர்ன் பண்ணிட்டு வரோம். ஆனால் என்கேவி போய் மகாதசை அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை, அதை வந்து அது அதிகம் யூஸ் பண்ணுறதுல அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்ச உடனே எனக்கு வந்த ஷாக் இருக்கே, நான் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண ஒவ்வொரு விஷயம், அதாவது இது இப்படி தான் அப்படின்னு வந்து ஷோர் ஷார்ட்டாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிஸ்டமாங்கிற அந்த என்கேவி சிஸ்டத்தையும் கற்றுக்கிட்டு, வாஸ்து அப்படிங்கிற ஒரு மாபெரும் விஷயம் வந்து உண்மையாலே ஜோதிடத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நூறு சதவீதம் சரியா இருக்கு. ஜோதிடத்தை வைத்து மட்டுமே நம்ம என்னதான் வந்து வாழ்க்கையை அணுகினாலும் தற்காலிகமாக நம்மளுடைய கர்ம வினைக்கேத்தாற் போல நம்மளால பேலன்ஸ் பண்ணி போக முடியும். ஆனால் நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா, வாஸ்து ரீதியாக உங்க வீட்டில் என்ன இஷ்யூ வருது அப்படின்னு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதை சார்ந்த மூளைகள்ல நிச்சயமா நிச்சயமா நூறு சதவீதம்ங்கிறது வந்து பாதிப்புங்கிறது இருக்கும். அதை வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பா நம்ம எந்த ஒரு பரிகாரமும் பண்ணாம எந்த ஒரு அதிக அலைச்சலும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை வந்து உண்மையாலே அற்புதமா வந்து இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேரி ஃபார்வர்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்ன என்ன எனக்கு வந்து இந்த விஷயங்களை சொல்லி தந்த அந்த குருமார்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க அவங்க தான் வந்து இதுக்கான மூலாதாரம் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோ மூலயமா தெளிவுபட படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கூட. ஏன்னா நான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கலையை வந்து கற்றுக்கிட்டு தான் தான் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரியும் தான் தான் வந்து அதில் பெரிய ஆதிக்கம் வாய்ந்த மாதிரியும் ஒரு தோரணைகளை வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க. யார் அதுக்கு மூல காரணமாக இருக்காங்களோ அவங்கள வந்து மறந்துடுறாங்க. அது அந்த மாதிரி பண்ணும் பொழுது நான் பல பேரை பார்த்தது என்ன அப்படின்னா, அந்த ஒரு துறையில் அவங்க வந்து வளர்றதுங்கிறது கிடையாது. ஸோ அந்த அந்த தவறை வந்து நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் எவ்வளோதான் வாஸ்துவில் வந்து பல நாளாக ட்ராவல் பண்ணியிருந்தாலும், ஜோதிடத்தில் பல நாளாக ட்ராவல் பண்ணியிருந்தாலும், அதில் உண்மையாலே இதுதான் விஷயம், இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்டத்திற்கு இந்த விஷயங்களை ரொம்ப புரியும்படி, ரொம்ப ப்ராக்டிக்கலாக, ரேஷ்னலாக, அதாவது எந்த ஒரு ஃபால்ஸ் ப்ரிடிக்ஷனும் இல்லாமல் ஷார்ப்பாக இதுனா இப்படி தான் அப்படிங்கிற அளவுக்கு உறுதியாக ஒரு நெத்தி பொட்டில் அடித்தார் போல சொல்ல ஒரு மாபெரும் இரு மனிதர்கள், இரண்டு மாபெரும் ஆசான்கள் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது உண்மையாலே. நீங்களும் வந்து நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கும் வாய்ப்பெல்லாம் கிடைத்தா தயவு செய்து இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் கற்றுக்கும் பொழுது நீங்கள் அது உங்கள் வாழ்க்கையில் நீங்களே அதை பிரயோகித்து நீங்கள் அடுத்த கட்டம் போவீங்க. கண்டிப்பாக இதுதான் வந்து உண்மை. ஏன் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய உடலும் சரி, உங்களை சுற்றி இருக்கும் சுற்றுச்சூழலும் சரி, ஐந்து பஞ்சபூதங்கள், நவ கிரகங்கள், ரஜோ தம சத்வகுணங்கள், ஆண் பெண் தன்மை வாய்ந்த இருபாலின தன்மை வாய்ந்த ஒரு தருணத்தில் தான் இந்த மொத்த சிருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹோல் காஸ்மிக் கிரியேஷனே வந்து இயங்குது. புரியுதுங்களா? எல்லாமே ஒரு ஒத்திசைவான ஒரு ஒரு சிங்க்ரனஸ் பேட்டர்னில் தான் வந்து இங்கே எல்லாமே இயங்குது. ஸோ எல்லாமே ஒன்றை சார்ந்து ஒன்று தான் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதில் வந்து உங்களுக்கு இஷ்யூ வருதோ அதற்கு காரணமான பாவங்களை பார்த்து அதற்கு வீட்டில் வந்து கா பா எந்த மாதிரி மூளைகள் வந்து பாதிச்சிருக்கு, என்ன மாதிரி வாஸ்து ரீதியாக என்னென்ன கட்டிட அமைப்பில் என்னென்ன மாதிரி இஷ்யூ இருக்குங்கிறத நீங்கள் ச சீர்திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா, நான் நிஜமாக சொல்கிறேன், பல எவ்வளோ வருடங்களாக இருந்தாலும் சரி, பதினஞ்சு இருபது வருடங்களாக வந்து தேங்கி இருந்தவங்க கூட கொஞ்சம் ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, மூணு மாதம் ஆறு மாதம் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் வந்து மேலே வந்திருக்காங்க. என் லைஃப்லேயும் அந்த மாதிரி புரட்டி போடுற அளவுக்கு சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து நடந்தது. ஸோ இப்போல்லாம் பெருசாக எப்படி அப்படின்னா, இந்த கோயில் இதையெல்லாம் காட்டியும் ஒவ்வொரு பாவங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து இயக்க கற்றுக்கிட்டு வீட்டில் அன்றாட பஞ்சபூதங்களினுடைய அமைப்புகளை வந்து சீராக அமைச்சிட்டு நம்மளுடைய மனத்தை வந்து காமாக வச்சுக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் நம்ம சக்சீட் தான் ஆவோம். இதை இந்த வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டேன். ஸோ வாஸ்துவா ஜோதிடமா அப்படின்னா ரெண்டுமே ஒன்றுக்குள் ஒன்று தான். ஜோதிடத்தை ஒட்டி தான் வாஸ்து இருக்குது, வாஸ்துவை ஒட்டி தான் ஜோதிடம் இருக்குது. ஜோதிடம் பெருசாக வாஸ்து பெருசாங்கிறது இங்கே முக்கியமே இல்லை. நீங்கள் வாழ்க்கையில் பெரியதளவில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். Yes, signing off for the day, உங்கள் பாலன்.